நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லாஸ்ட் வீடியோவில் நத்தம் காலிமனையை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்பீல், அதாவது பட்டா மாறுதல் இல்லை மேல்முறையீடு குறித்து பார்க்கலாம். ஓகேங்களா? இல்லை மேல்முறையீட்டு அலுவலர் பார்த்தோம்னா ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒருத்தர் ஆர்டிஓ, இன்னொருத்தர் டிஆர்ஓ. மேல்முறையீட்டு ஃபர்ஸ்ட் அப்பீல் ஆர்டிஓட்ட, ரெண்டாவது அப்பீல் டிஆர்ஓட்ட போவோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் அப்பீலை வச்சு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் அப்பீல் வந்து ஆர்டிஓட்ட தான் போகிறோம். இது வந்து தாசில்தார் போட்ட ஆர்டரை எதிர்த்து, இல்லை ஜோனல் டெப்டி தாசில்தார், அதாவது மண்டல துணை வட்டாட்சியர் அவர் போட்ட ஆர்டரை எதிர்த்து ஆர்டிஓட்ட அப்பீல் போகிறோம். ஓகேங்களா? சப்டிவிஷனாக இருந்தால் தாசில்தார் ஆர்டர் போடுவார். சப்டிவிஷன் இல்லை அப்படிங்கிறப்ப ஜோனலிட்டியே ஆர்டர் போட்டுருவார். ஓகேங்களா? அதை எதிர்த்து தான் நம்ம பார்ப்போம். அதில் எதுவும் தப்பு இருக்குங்கிற பட்சத்தில். ஓகேங்களா? என்னென்ன பட்டா சார் ஏன் ஃபர்ஸ்ட் அப்பீலுங்கிற ஒரு விஷயம் வருதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று பரப்பில் ஏதாவது குறைச்சி போட்டிருக்கலாம், இல்லை வேற ஒருத்தர் பேரில் பட்டா இருக்கலாம், இல்லை உங்கள் இடத்த பக்கத்து நிலத்துக்காரர் பேர்லையும் பக்கத்து நிலத்துக்காரர் உங்கள் பேர்லையும் பட்டா கொடுக்கலாம். ஓகேங்களா? வேற என்னென்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தோம்னா சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ், இப்போ கூட்டப்பட்டவள பேர் சேர்க்கறது, இல்லை கூட்டப்பட்டவள ஒருத்தர் பேரை நீக்கிறது, இல்லை பேர்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன எழுத்து பிழைகள் இருக்கும். உங்க குமாரசாமிங்கிறது குமரவேலுங்கிறது, அப்புறம் பேர்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன மைனர் எரர்ஸ் இருக்கிறத வந்து சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜோனலிட்டி லெவல்லே சரி பண்ணிக்கலாம். ஒரிஜினல் ஆர்டர் வந்து எப்பயுமே not involving subdivision zonality தான் பாஸ் பண்ண போறாரு. இன்வால்விங் சப்டிவிஷனுக்கு தாசில்தார் பாஸ் பண்ண போறாரு. அப்பலேட் அத்தாரிட்டி வந்து தாசில்தார் ரிப்போர்ட்டு அல்லது ஜோனலிட்டி ரிப்போர்ட்டை வாங்கிக்கிட்டு ஆர்டிஓ தான் அதை ஆர்டர் போட போறாரு. ஓகேங்களா? இல்லை என்கொயரி ப்ரொசீஜர் என்னன்னு பார்த்தோம்னா first report, enquiry report, enquiry procedure என்ன பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரிப்போர்ட் வந்து தாசில்தார்ட்டு ஜோனலிட்டியோ ஃபர்ஸ்ட் ஆர்டிஓ வாங்கிக்குவார். ஓகேங்களா? இப்போ ஏரியா கரெக்ஷன் ஆயிருக்குங்கிற பட்சத்தில் சர்வேட்ட இருந்து ரிப்போர்ட் ஒரு ரிப்போர்ட் வாங்கிக்குவாங்க. இதை பேஸ் பண்ணி தான் என்கொயரிங்கிறது நடக்கும். ஓகேங்களா? என்கொயரி அன்னைக்கு விஓ கூப்பிடுவாங்க. உங்கள் வில்லேஜ் விஓ கூப்பிட்டு அவர்கிட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்குவாங்க. அப்புறம் மனுதாரர், இதில் எதிர் மனுதாரர் இருக்காருங்கிற பட்சத்தில் அவரையும் கூப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு அவங்கள்ட்ட இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிக்குவாங்க. அவங்க வந்து டாக்குமெண்ட் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இதில் பண்ணலாம். விஓட்ட இருந்து வில்லேஜ் அக்கௌண்ட்ஸ் காப்பி வாங்கிக்குவாங்க. இதில் வந்து இது இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னா பழைய ஓல்டு வில்லேஜ் ரெக்கார்ட்ஸ் அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா அதில் யார் பேர் இருக்கு இல்லை அப்படிங்கிறத அவங்க அவங்களுடைய வாரிசுகள் தான் இப்போ அனுபவம் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதையும் செக் பண்ணுறதுக்காக ஓல்டு வில்லேஜ் ரெக்கார்ட்ஸ் வாங்க. இந்த இடத்த தான் R S R resettlement register, settlement register தேவைப்படும். அப்புறம் யூடிஆர்ல என்ன இருக்கு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ப்ளஸ் நீங்கள் எதுவும் பதிவு பண்ண ஆவணம், முறையான ஆவணம், போலி ஆவணம் இல்லாமல் முறையான ஆவணம் எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் பார்ப்பாங்க. அப்புறம் அனுபவம் யாருக்கிட்ட இருக்கு, இப்போக்கி அந்த நிலத்தை யார் அனுபவம் பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் பார்ப்பாங்க. அடுத்து பரப்பு திருத்தம் பற்றி பார்க்கலாம். இப்போ பரப்புல பிழை சப்டிவிஷன் பண்ணும்போது தாசில்தார் வந்து தவறாக சப்டிவிஷன் பண்ணி ஆர்டர் போட்டார் அப்படின்னா அதை சரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஆர்டிஓ அப்பீல் போறீங்கன்னா ஆர்டிஓ வந்து உங்களை என்கொயரி பண்ணிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அந்த சப்டிவிஷன் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணிடுவாங்க. இப்போ இப்போ நிலமும், அதாவது பூமியில் இருக்கிற இடமும் ரெக்கார்டில் இருக்கிற இடமும் ஈக்குவலாக இருக்குங்கிற பட்சத்தில் இதை ஈஸியாக சால்வ் பண்ணிக்கலாம். திரும்பி சப்டிவிஷனுக்கு அப்ளை பண்ணி அதை டேலி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ வந்து பரப்பு வந்து வேறுபடுது, அதாவது ரெக்கார்டுக்கும் ஃபீல்டுக்கும் வேறுபடுதுனா தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்போ ஃபீல்டில் வந்து ஒரு பத்து சென்ட் இருக்குது, ரெக்கார்டில் வந்து ஒரு ஒன்பது புள்ளி அஞ்சு சென்ட் தான் இருக்குது, ரெக்கார்டில் கம்மியாக இருக்குது, ஃபீல்டில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மற்ற சப்டிவிஷன்ஸ் எல்லாத்தையும் மெஷர் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறம் அந்த சப்டிவிஷன்ஸில் வர டோட்டல் ஏரியா வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இது சர்வே சர்வேயர் தான் வந்து பார்க்க போகிறாரு. ஓகேங்களா?
பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இப்போ ஃபீல்டும் ரெக்கார்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ். இப்போ ரெக்கார்டில் அதிகமாக இருக்குது, ஃபீல்டில் கம்மியாக இருக்குது. இப்போ அஞ்சு சென்ட் தான் ஃபீல்டில் இருக்குது, ரெக்கார்டில் ஒரு ஏழு சென்ட் இருக்குது அப்படின்னா இதுக்கு என்ன சொல்யூஷன் பார்த்தோம்னா, இதுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் கிரையம் வாங்க ஒரு இடத்த வந்து கிரையம் வாங்க போகிறீங்கன்னா இந்த பிரச்சனையை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன, கிரையம் வாங்க போகிறீங்கன்னா அந்த இடத்த வந்து அளந்து பார்த்துட்டு கிரையம் வாங்குறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதுக்கு முதல்ல முதல் சொல்யூஷன். ஓகேங்களா? அதுக்கடுத்து இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மற்ற ச எப்பயும் போல் மற்ற சர்வே நம்பர்ஸை வந்து மெஷர் பண்ணி பார்ப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க கூடுதல் அனுபவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா என்னன்னு பார்ப்பாங்க. அதை பார்த்துட்டு அப்படி இருக்காங்கன்னா அதை சரி பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ பட்டா ஒருத்தர் பேரில், அனுபவம் ஒருத்தர் பேரில் இருக்கும். இதே மாதிரி பிரச்சனை வந்து இப்போ ஆன்லைன் பண்ணும்போது வந்திருக்கலாம். ஓகேங்களா? இது என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை கூப்பிட்டு இப்போ இருக்கிற பட்டாதாரர் ப்ளஸ் அனுபவம் பண்ணிட்டு இருக்க ரெண்டு பேருமே கூப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் போடுவாங்க. இப்போ அனுபவக்காரர் வந்து நீங்கள் தான் இருக்கீங்க, ஆனால் இப்போ பட்டா ஒருத்தர் பேரில் இருக்குன்னா அவர் வந்து அப்படி ஒரு பர்சன் அந்த ஊரில் இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஃபேவர் ஆர்டர் போட்டுருவாங்க. அதுக்கடுத்து அல்டர்னேட் லேண்ட், இப்போ சப்டிஷன் பண்ணும்போது நம்ம பக்கத்து பக்கத்து நிலத்துக்காரர் உங்கள் நிலத்தை அவர் பேர்லையும் அவர் நிலத்தை உங்கள் பேர்லையும் பட்டா போட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதையுமே என்கொயரி பண்ணிட்டு மாற்றி கொடுத்துருவாங்க, கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பூர்வீக சொத்துல வரப்ப ஒரு பிரச்சனை. இப்போ பூர்வீக சொத்து ஒருத்தர் ஒரு நபர் இருக்காரு, அவங்க தாத்தான்னு வச்சுக்கோங்க. அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, மகன் ஒன்று மகன் ரெண்டு. இதில் மொதல் பையன் வேலைக்காக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிட்டார். ரெண்டாவது பையன் உள்ளூர்லேயே தான் இருப்பார். அவர் என்ன பண்ணுவார், இது வந்து இப்போ நடக்கிறது இப்போ முன்னாடி நடந்திருக்கும். தன்னோட பையனுக்கு தான செட்டில்மெண்டா உங்களுடைய பங்கையும் சேர்த்து எழுதி கொடுத்துருவார். இல்லை வேற யாராவது உங்க பங்கையும் சேர்த்து வித்துருவார். இதே மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா அந்த டா எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு உண்மையிலே அது இல்லீகலாக தான் நடந்திருக்கு, அது இல்லீகல் டாக்குமெண்ட் தான் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த டாக்குமெண்ட்டை ரத்து பண்ணி ஆர்டர் போட்டுருவாங்க. ஓகேங்களா? இது பட்சத்தில் தான செட்டில்மெண்ட்டாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் முதல் நபர் அந்த தாத்தா இருக்கார்ல, தாத்தா இருந்திருக்காருங்கிற பட்சத்தில் அவருடைய வாரிசு சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி வச்சிருக்கீங்கன்னா அதை வச்சு அந்த நிலத்துல உங்க அண்ணன் பையனோ தம்பி பையனோ இருக்கான்னா அவருடைய இதில் நீங்களும் கூட்டு பட்டாதாரராக ஜாயின் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மூவ் பண்ணலாம். ஓகேங்களா? இது அதுக்கு அடுத்தமா நில இப்போ எது எது கோர்ட்டுக்கு போவோம் அப்படிங்கன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து ஒரு நிலத்தோட உரிமையாளர் யாருன்னே முடிவு பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில், அப்புறம் உங்கள்கிட்ட பதிவு செய்யப்பட்ட ஆவணம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துலையும் அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு தான் போகும். ஆர்டர் போடும்போது ஆர்டிஓவாக இருந்தாலும் டிஆர்ஓவாக இருந்தாலும் ஆர்டர்லேயே தெளிவாக சொல்லுவாங்க, நிலத்தின் உரிமையாளர் யாருன்னே முடிவு பண்ண முடியல, இது வந்து நீங்கள் நீதி உரிமையாளர் நீதிமன்றத்தில் போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு வார்த்தையில முடிச்சிருவாங்க. இப்போ நிலத்தோட உரிமையாளர் யாருன்னு முடிவு பண்ண முடியல, இல்லை வாரிசுதாரரை முடிவு பண்ண முடியல, ப்ளஸ் உங்கள்கிட்ட கோர்ட்டுக்கு போக தேவையில்லாத இனங்களில் வந்து சம்மந்தப்பட்ட ஆர்டிஓவே ஆர்டர் போடலாம். ஓகேங்களா? இல்லை டிஆர்ஓ செகண்ட் அப்பீல் போயிருக்கீங்கிற பட்சத்தில் டிஆர்ஓவே ஆர்டர் போடலாம். ஓகேங்களா? இது வந்து பேஸ்ட் ஆன் ரெக்கார்ட்ஸை பேஸ் பண்ணி தான் ஆர்டர் போட போகிறாங்க. இப்போ இதில் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா செகண்ட் அப்பீல் நீங்கள் டிஆர்ஓட்ட போகலாம். இல்லை அவங்கள்ட்ட சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னா கோர்ட்டுக்கு போகலாம். கோர்ட்டில் கேஸ் போட்டு இங்கே அப்பீல் வந்தீங்கன்னா அந்த கோர்ட் ஆர்டர் பேஸ் பண்ணி உங்கள் அப்பீலை கேன்சல் பண்ணிடுவாங்க.